நிறைய வேலைகள் வந்திருக்கு. சாரி ப்ளவுஸ் அப்படி உடுப்போல் தைக்கிற வேலையாக வந்திருக்கு.
இப்போ நீங்கள் கொஞ்ச நாள் அன்னைக்கு வேலைக்கு வந்துட்டு
வந்து அதை நாங்கள் தைச்சு கொடுக்கணும். இப்போ அதுதான் இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு வீடியோவாக பதிவு செய்ய ஒருக்கா தான் போட்டேன் இந்த உடுப்பை வாக்க. சூப் அவள் பிஸி. ஆனால் இவ தான் இப்போ வரான்னு எனக்கு தெரியாது, பிறகுதான் தெரியும். அட எங்களோட கதை அம்மா தான். ஆ சரியா, எப்படி இருக்கிறீங்க?
விஜயா என்ன செய்கிறாங்க? இழந்த ஆ சாப்பிடுவோம்.
இது விடாம
என்ன ப்ளவுஸ்
இப்படி சைஸ்ல இருந்தனா
பெரிய சட்டை என்ன? ஆ
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா. இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இன்றைக்கி நாங்கள் வெளியால் தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்றபடியாக வெளியால் என்ன இப்போ பின்னர் நேரம் 5 மணி ஆயிட்டு.
ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வீட்டில் நிற்கிற குறை வேணும்.
வீட்டில் நிற்கிற குறைவு. 6 நாளும் வேலை, ஒரு நாள் தான் நாங்கள் எங்கே இருந்தாலும் வெளியால் வாரது என்ன என்ஜாய் ஃப்ரீயாக தெரிய வேண்டிய.
ஒரு நாள் என்ஜாய். ஆனால் என்ஜாயில் இன்றைக்கு வந்து ஒர்க் சம்மந்தமாக
இன்றைக்கு அது சம்மந்தமாக தான் நாங்கள் வீடியோ பார்க்க போகிறோம்.
வேலை சம்மந்தம். செமினாவும் வந்து தொழில் செய்யணும், முளைக்கணுமென்ற ஒரு
பின்ன எனக்கு இப்போ சந்தோஷமுங்க அப்படி எல்லாம் விரைக்கல.
விருப்பத்தை
உண்மையாகவே நேற்று வந்து நாங்கள் கடையில் சரியான வேலைன்றபடியாக தான் நாங்கள் நேற்று வந்து வீடியோ எடுக்கலாம் போயிட்டேன்னு சொன்னால், இந்த மாதம் வந்து கூடுதலாக பள்ளிக்கூடங்கள் துவங்குறது, விளையாட்டு போட்டியில் என்ன அது அடுத்தது கல்யாண நாள். அப்போ அதால் வந்து ஓரளவு வேலையில் போகக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ நான் இவர் நேற்று வந்து கடையில் தைச்சுறாங்களோ, அதால் வீடியோ பதிவு செய்யலை. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னா வெளியால் வந்து நிற்கிறோம். இன்றைக்கி நாங்கள் வெளியால் வந்திருக்கிறோம். வேலை சம்மந்தமாக தான் நாங்கள் இன்றைக்கி வீடியோ செய்ய போகிறோம். அதுவும் வந்து எங்களுக்கு வந்து லண்டனில் இருந்து நிறைய வேலைகள் வந்திருக்கு. சாரி ப்ளவுஸ் அப்படி உடுப்போல் தைக்கிற வேலையாக வந்திருக்கு.
இப்போ நீங்கள் கொஞ்ச நாள் அன்னைக்கு வேலைக்கு வந்துட்டு
2 நாள் வேலை செய்யலைன்னா கொஞ்சம் வேலை நார்மலாக போகுதுன்னு சொல்லி அப்புறம் நேற்று ஒரு சாரி ப்ளவுஸ், நான் கூட சாரி ப்ளவுஸ் தானே தைக்கிறேன் நான்.
ஓ நார்மலாக என்ன நார்மலாக வேலை இருக்குது கடையில் எனக்கு. நீங்கள் உங்களுக்கு சாரி ப்ளவுஸ் தைக்கிற வேலை கொஞ்சம் காணாமல் இருந்தது.
அது வந்து ஈஸியாக அதான் கூட நான் தைக்கிறபடியாக எனக்கு அது ஈஸி மாதிரி.
கடவுள்கிட்ட கேட்டீங்களா ஆண்டு எனக்கு வேலையை தரேன்,
முந்தி நான் வந்து கதையை கேளுங்க. இப்போ நீங்கள் கதைக்க போறீங்க, இதில் வரீங்களா?
என் வீடியோ எடுக்கணும்
ஆ அப்போ கேட்காங்க, என்ன குழப்பமே கிடையாது.
இல்லை தரேன்.
அப்போ நேற்று வந்து வேலை செய்திருந்தேன். கூடுதலாக வந்து நான் சாரி ப்ளவுஸ் தைக்கிறபடியே நான் ஈஸியாக தைச்சிடுவேன். இப்போ வெள்ளை சட்டிகள் அதில் வந்து முந்தி தைச்சுனா இப்போ மறந்துட்டேன். அதால் வந்து அதுகள் எனக்கு வந்து இப்போ ஞாபகம் இல்லாமல் கஷ்டம் மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்று ரெண்டு தைச்சா தைக்கலாம். ஆனால் அதுக்கு நம்ம மைண்டை விட இல்லை. இப்போ சாரி ப்ளவுஸே தைப்போம்னு சொல்லி கடைக்கு போகிறது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ லண்டன்லேருந்து கொஞ்சம் ப்ளவுஸ் வந்துருக்குது, தைச்சு கொடுக்கணும். அது வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள வந்து அதை நாங்கள் தைச்சு கொடுக்கணும். இப்போ அதுதான் இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு வீடியோவாக பதிவு செய்ய போகிறோம். அது சம்மந்தமாக தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறோம் வெளியால். இந்த வீடியோ வந்து உண்மையாகவே நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்குது. நீங்கள் பாருங்கள் அந்த வீடியோ.
என்னென்ன மாடல் ப்ளவுஸ்
மாடல் மாடல் ப்ளவுஸ் என்ன மாதிரி வீடியோ எடுக்க போகிறோம், யார் யார் வரியினம் நிற்கணுமென்றெல்லாம் பாருங்க. என்னென்ன ஒரு உங்களுக்கும் ஒரு இதாக கொண்டு போகிறோம் நாங்கள் வீடியோவை. என்னென்னு சொல்கிறது,
மூளையாக கொண்டு வரலாம்.
மூளை இல்லை, எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு மூளை இல்லை. ஓகே, அப்போ நாங்கள் இப்போ வந்து வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோ யாராவது நீங்கள் புதுசாக பார்க்கலான்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லிதியா பாருங்க, நல்ல வடிவா வலிக்கிட்டு வந்து இன்னொன்று வீடியோக்கு வராமல் என்ன செய்கிறான்னு ஒருக்கா தான் போட்டேன் இந்த உடுப்பை வாக்க.
ரெண்டு நாளைக்கு உடுப்பு போட்டு
சூப் அவ பிஸி.
பிஸி.
அவ பிஸி. அவ பாருங்க கொஞ்சம் தான் அந்த சட்டை போட்டால் இந்த செருப்பு தானே போடணுமா? அந்த செருப்பை பாருங்க, தானே மேட்சிங் மேட்சிங்காக போடுவா, உடுப்புக்கு மேட்சிங்காவா. இதே குட்டி கொஞ்சம் நிமிந்து காட்டுங்க பாருங்க.
அப்ப அப்புறம் கொடுப்போம், மணியை கொண்டு வா.
உடுப்பு வடிவா இருக்கணும் கேளுங்க, உறவுகளை வடிவா இருக்கணும் கேளுங்க, உடுப்பு வடிவா இருக்கணும் கேளுங்க.
கடை
உடுப்பு உடுப்பு போட்ட உடனே அப்பாட்ட தான் போடுறது. அப்பா வடிவா இருக்கும் உடுப்பு. இப்போ பிஸி. ஓகே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அனுவாக்கள் விட்டை தான் வந்து நிற்கிறோம். நேற்று பார்த்துருப்பீங்க, லண்டன்லேருந்து அம்மா ஒரு ஆள் வந்துருந்தவா. அவள் வந்து எங்களோட முதலே பழக்கம். நான் கால் பண்ணி கதைச்சிருந்தேன், நாங்கள் முந்தி கதைக்கிறது. ஆனால் இவ தான் இப்போ வரான்னு எனக்கு தெரியாது, பிறகுதான் தெரியும் அட எங்களோட கதைச்ச அம்மா தான் வந்திருக்கிறான்னு சொல்லி. இப்போ நாங்கள் அம்மாவை போய் சந்திச்சு நாங்கள் கதைப்போம் என்ன. ஓகே வாங்க.
ஓகே, ஒரே இதாக இருக்க போறீங்களா?
ஓ இல்லை இல்லை வாங்க வாங்க.
இதுக்கு என்ன சாமான் கொண்டு இருக்கிற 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 நல்லா இருக்கிற.
ஆ சரியா, எப்படி இருக்கிறீங்க? பார்க்க நல்ல வடிவாக இருக்கிறீங்க.
ஐயோ வாங்க இருங்க,
சரி ஓகே, அப்போ அம்மாவோட நாங்கள் கதைப்போம் என்ன. சரி நீங்கள் இருங்க. அம்மா நான் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சும்மா இருக்கிறீங்களா?
நல்லா சும்மா இருக்கிறேன்.
எப்படி இருக்கு எங்களை நேரில் பார்க்க தான் முதல் கேட்கணும்.
யாரு
எங்களை நேரில் பார்க்க எப்படி இருக்கு? எங்களோட ஃபேமிலியை
வீடியோவில் இதெல்லாம் பார்க்குற மாதிரியே இருக்கிறீங்களே எல்லாரும் அப்படி இருக்கிறீங்க.
பார்க்குற மாதிரியே இருக்குது. கூடுதலாக வந்து எல்லாரும் சொல்கிறேன், வீடியோவில் பெருசாக இருக்கிறோம், நேரில் சின்ன பிள்ளைகள் மாதிரி இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இப்போ வீடியோவில் எனக்கு என்ன பெருசாக தெரியும், அப்படியே நார்மலாக அப்படி இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
தெரியலையா? இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து என்ன சாப்பிட்ட மதியம்?
மதியம் இன்றைக்கு மீன் குழம்பு.
மீன் குழம்பு. கூடுதலாக வந்து இங்கே மீன் தான் சாப்பிடுவீங்க விரும்பி என்ன வராது விட்டுட்டு.
நோம்பல நான் ரச்சி அதில் விட்டுட்டேன். கோழி ஆடு ஒன்றும் சாப்பிட்றேன்.
ஆ
சாப்பிட்டது அது ரெண்டும் தான் இப்போ ஒன்றும் சாப்பிட்றேன் இல்லை.
ஆ இப்போ மீன்.
மீன் ஒரு எஃபெக்டும் இல்லை தானே.
ஓ என்னென்ன மட்டன் சாப்பிட இரவில் சமைக்கிறேன் இல்லை.
இறைச்சியெல்லாம் கொழுப்பு.
ஆ
அப்போ விருப்பம், ஆனால் சமைக்கிறேன் இல்லை. அதில் அதை விட்டது. சேர்ந்து சிக்கனை சாப்பிட அதை விருப்பம் இல்லாமல் போச்சு.
காலையில சாப்பிட ஒரு வாட்டி, மதியம் நான் சாப்பிட ஒரு வாட்டி, இரவுல சாப்பிடலாம்.
மத்தியானம் சாப்பிட்டாலும் இரவு எனக்கு
ஆ
பசி வருது இல்லை?
பசி இல்லை, வாய்க்கால மேலே வெறும் இந்த சமைக்காமல் இருக்கும்.
ஆ
இரவில் நாங்கள் நம்மளை மத்தியானம் சமைக்கிற இரவு சாப்பாடு, இரவு வேறு சாப்பாடு.
நல்ல தானே மரக்கறிகள் கூடுதலாக சாப்பிடலாம், மீன்
பிள்ளைகள் சாப்பிட்ற சாப்பாடு, அங்கத்தைய சாப்பாடுகள்லாம் கூட செய்கிறது இரவில்.
ஆ
மத்தியானம் நான் அம்மா ஹஸ்பண்ட் தான் அந்த சோறு கறி.
ஆ சோறு கறி
சனி ஞாயிறு பிள்ளைகள் நிற்பினா மனையமா மத்தியானம் சோறு கறி. அது அவையில் இருந்தால் தான் அந்த சிக்கன் இறால் எல்லாம் அது சமைக்கிறேன்.
அவை அதில் விரும்பி சாப்பிடுவீங்க.
அது விரும்பி சாப்பிடுவேன். இல்லாட்டி
அப்ப நீங்கள் எப்போ வந்து நீங்கள்?
நான் இங்கே ஸ்ரீலங்கா வந்தது 16ஆம் தேதி.
16ஆம் தேதி போன மாதம். ஆ
16ஆம் தேதி. யாழ்ப்பாணம் வந்தது இது சாரி வட்டுக்கோட்டைக்கு வந்தது 25ஆம் தேதி.
நேற்று. ஆ
இப்போ இங்கே நேற்று வந்து முதலாம் தேதி வந்துருக்கோம்.
நேற்று வந்துக்கிறீங்க, சந்தோஷம். அம்மா நேற்று வந்த உடனே இங்கே கால் பண்ணியிருந்தவங்களையும் வர சொல்லி. அப்போ நேற்று சனிக்கிழமை வேலை என்னுடைய வரையெல்லாம் போயிட்டு, ஆனால் எங்களுக்கு கவலை சொன்ன உடனே வரையிலையேன்னு சொல்லி.
அதுக்கு என்ன
அப்போ வேலை என்னபடியாக வரையெல்லாம் போயிட்டு அம்மா தான் நிறைய உடுப்புகள் எல்லாம் தைக்கணும்னு சொல்லி கொண்டு வந்திருந்தவா. அப்போ கூடுதலாக வந்து நான் சாரி ப்ளவுஸ் தைக்கிறேன். இப்போ நானும் தைக்க போகிறபடியா.
போகிறீங்களா?
ஓ எனக்கு அப்போ
ரைட்
வா வந்து இப்போ லிதியா குட்டி பிறந்த நாள் தைக்க பெருசா வளர காலம் தான்.
வாரையில்.
வளரணும் தானே. இப்போ ஸ்கூலுக்கு போகிறபடியே டைம் வருது.
ஓ அதால பிரச்சனை இல்லை, அவள் வளர்ந்துட்டா தானே. அப்போ நானும் கடையில்
இப்போ இப்போ தொழில் தொடங்கிட்டானே கொஞ்சம் வாழ் மெலிஞ்சிரும்.
மெலிஞ்சு
அப்போ நான் இப்போ உடம்பு அம்மா காணும்.
காணும் காணும்.
ஆனால் கொஞ்சம் குறைஞ்சா நல்ல நல்ல, மற்றபடி கூடினாண்டு இல்லை,
மெலிஞ்சா நல்லா. என்ன உடம்பு வச்சா குறைக்கல, அதான் மெயின் பிரச்சனை.
அதுதான் கஷ்டமே.
நான் முந்தி இப்படித்தான், இப்போ வேறு அனுபவமாக இருப்பேன்.
அனுவ மாதிரி.
ஊதினா விழுகிற மாதிரி தான் இருந்தேன் நான். கல்யாணம் முடித்த பிறகுதான், கல்யாணம் முடித்து மொத்தமாக வரையில் மகன் பிறந்ததோட தான்
ஆ ஆனால் நானும் வந்தம்மா முந்தி சரியான மெல்லிசு, சரியான மெல்லிசு. இப்போதான் இப்படி வந்தேன் நான்.
இப்போ திடீர்னு தான் நான் உடம்பு குறைஞ்சது.
ஆ
இப்போ 1.5 வருஷத்துக்குள்ளே குறைஞ்சோன்னு வந்தேன்னா இப்போ கிட்ட ஒரு மாதத்துக்குள்ளே நல்லா இன்னும் குறைஞ்சிருக்கிறேன்.
ஆ
இப்போ இங்கே வந்து 2 கிலோ குறைஞ்சிட்டேன்.
ஆ ஏ ஆ ஆ தெரியல என்னென்னு.
இங்கே வந்து இந்த 15 நாள்லேயே என்னன்னு தெரியாது.
எவ்வளோ கொஞ்சம் 2 கிலோ வந்த உடனே கொஞ்சம் மாற்றங்கள் வரும்.
2 கிலோ குறைஞ்சிட்டா குறையிறது நல்லமோ?
நல்ல தானே? இல்லை இல்லை, எனக்கு குறையத்தான் இருப்பேன்.
ஆ நல்ல.
பிள்ளைகள் சின்ன கேட்குறேன், அம்மா இப்படி வந்து வேறு காட்டுங்க இருக்காண்டு.
ஆ அப்படியா?
அந்த படத்தை பார்த்து ரெஜிஸ்ட்ரேஷன் கல்யாண வீட்டு படத்தை பார்த்து கேட்பேன், இப்படி வந்து காட்டுங்க. அதை இங்கே வந்து காட்ட முடியும், அது வந்தால் தானே அதை காட்ட முடியும்.
ஆ
நாங்கள்
அதுதானே. அப்போ நான் இப்போ சாறு ப்ளவுஸ் தைக்கிறது எனக்கும் நல்ல சந்தோஷம்.
இப்போ கொஞ்சம் மாலை நேரம் தானே கொஞ்சம் அதான் நுழம்பா இருக்கு. இப்போ நேரம் 6 மணி ஆகுது.
ஓ
அதனால இப்போ இந்த டைம் கொஞ்சம் நுழம்பா இருக்கு.
ஓ கொஞ்சம் நுழம்பு தான் இந்த டைம் வந்து.
உடம்பா தான்
ஓ கொஞ்சம் கஷ்டம்.
தெரியாதா?
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ அம்மா வந்து உடுப்பு எல்லாத்தையும் கொண்டு வந்துருக்குறா. அப்போ அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோமே நம்ம.
ஓகே, பேக் இருங்க சார், பேக்.
இது வந்து ஆ ஓகே.
லைட். நான் இதில் என்ன பெருசாக இருக்கேன்டா சாரியலோட வச்சிருக்கிறேன்.
ஆ
சாரிகளோட இருக்கா? சாரியெல்லாம் கொண்டு வந்தீங்களோ?
இருக்கு
ஓ
சாரி இங்கே எடுத்தீங்களோ? ஆ இங்கே எடுத்தேன். ஓகே.
இங்கே எடுத்துனா இதுக்குள்ள பிளவுஸுகள் தைக்கணும்.
ஆ இந்தியா குட்டி அங்கே இருக்குங்க. இது வந்து ஆ
லைனிங் பிளவுஸோ துணியை வாங்குங்க. என்ன
ஆ லைனிங் பண்ணுறோம். ஓகே.
ஆ சரி
பண்ணுங்க, நீங்கள் வெட்டி போட்டு
சாரியா மடித்தடு.
அதை பற்றி ஆ
அதை அதே மடிச்சு தைச்சு விடுவீங்களு தான் நான் அப்படி இது
ஆ
இல்லை இப்போ இது வந்து என்ன தெரியுமா?
வெட்டி நான் வெட்டி அரைவாசியில் இது எனக்கு தான்
அப்போ இல்லை வேற இருக்குன்றதை புருமா வைங்க கொஞ்சம்.
ஆ
உங்களுக்குன்றதை புருமா
சாரி வர்றது ஃபுல்லாக எனக்கு.
இது உங்களுக்கு
உங்களை தான். அப்போ உங்களுக்கு எத்தனை ப்ளவுஸ் மொத்தமா?
ஓ வேறு இந்த எண்ணுங்க, நானே எண்ணெயில் 4
என்ன பண்ணவே இல்லை.
4.
வீடியோ பார்த்து கொள்ள எத்தனை ப்ளவுஸ் உண்டு?
4 4 4 பிளவுஸ், 4 பிளவுஸ்.
ஓ வீடியோவில் பார்க்கலாம் வேணுண்டாலும்.
இது பிளவுஸ் இல்லையே,
அது ப்ளவுஸ் இல்லை.
இது ப்ளவுஸ் துணி
அது இந்த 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 சாரி இந்த துணி அதை மடித்து தைச்சி விடுங்க இருக்கா உள்ள.
அது இல்லையா? ஆ
2 துணி இருக்குது.
இல்லை இல்லை, ஓ 2 சாரி இந்த துணி இருக்கு. இந்த இது இண்டையும்
ஆ சரியா.
அது இல்லையா?
அது 4 4
அப்போ 4 உங்களோட 4.
மொத்தமாக 4 உங்களுடைய
4 பிளவுஸ் மொத்தமாக 4.
ஆ பேர் எழுதி வச்சா நல்ல என்ன?
உங்களுடைய அளவு என்ன மாதிரி?
அதான் இப்போ வாரம் இந்த இதை எடுத்தால் தான் இதுக்குள்ள இங்கே இவ்வளோ நேரம் பிளவுஸ் அடி களைச்சி போனேன். ஆனால் எனக்கு ஒரு அளவு எடுங்க நல்லா.
அளவு எடுத்தானே இல்லைம்மா? சரியா.
ஏன்னா என் கையெல்லாம் எல்லாரும் பேசி நான் பழைய பிளவுஸை போட சாரி நான் அடிக்கிறேன், பழைய பிளவுஸை போட கிளவி மாதிரி இருக்கிறான்னு பேசினோம் எல்லாரும்.
ஆ நாங்கள் நல்ல இதாக சேர்த்துருவோம், சினிமா தச்சுருவோம்.
அதில் ஓ ஓ என்னண்டா ஆக இருக்க மாட்டா சும்மா அதெல்லாம் போட மாட்டேன்.
கொஞ்சம் இருக்க மாட்டான் போடுவீங்க நீங்கள். சில பேர் ஆக இருக்கமா
சாதாரணமாக நோமலாக நின்றா சரி.
நார்மலாக இருக்கா? சரி.
சரி ஓகே. இது வந்து அம்மாண்டே என்ன?
ஓ அது அம்மாண்ட
ம் சரி பிச்சு தர்றது.
அம்மா
புதிய குட்டியை பாருங்க கிட்டேயும் பெறா. ஆ சரி. ஆனால் பிரட்ட கூட உடுப்போலியே இப்படி வச்சு சாப்பிடுவாங்க.
அச்சா உடுப்பு பர்த்டே போகணும்
ஓ
அப்போ உங்களுக்கு அந்த மேக்ஸிமம் என்ன தைக்கணும் நீ அதை எத்தனை?
எல்லாம்.
அப்போ அதே மாதிரி வச்சுருவோம் உங்களோட மேக்ஸிமம்.
ஓ வாரம் இந்த வேறு அதான் அதே மடிக்க போகிறேன். எனக்கு ஓ வாரம் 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 இது அவண்ட துணி அம்மா.
உங்களுடைய இதுக்குள்ள வைங்க ரொம்ப.
ரைட், இது எடுப்போம்.
நிறைய உடுப்பா தான் இருக்கு.
ஓ, இது திரும்ப வைப்போம். இது அவர்கிட்ட போகணும். ஓகே, இது
இது உங்களுடைய?
எந்த மேக்ஸி தைக்கிறதுக்கு என்ன ஒரு துணி தாரனா வரும்.
ஆ சரி. ஆ இதுக்கும் அளவு எடுக்கணும்.
ஓ, அதுக்கும் அளவு வைப்போம்.
அவானி மக்சி அப்படி பொறுமாங்க.
அதான் நான் புறம்பா வைக்கிறேன் இல்லாத.
பிளவுஸ் துணி
வந்து விஜய் என்ன செய்கிறாங்க? குழந்தை ஆ சாப்பிடும்.
இது விடாம அதுக்குள்ளே அளவு பிளவுஸ் வச்சிருக்கேன், அளவு சட்டை வச்சிருக்கிறேன்.
ஆ இது வந்து
அம்மாவுக்கு அளவு சட்டை வச்சிருக்கிறேன்.
எல்லாமே இருக்கு.
அப்படி அந்த அளவுக்கு தையுங்க.
அப்படியே வைக்க சரி. ஆ சரி,
ஆனால் அந்த பட்டன் தையுங்கோ, ஹோல்ஸ், அந்த பட்டன் ஹோல்ஸ் வைக்காதீங்க.
என்னதுக்கு?
அவன் மேக்ஸிக்கு ஸ்டட்ஸ் வச்சு தையுங்க.
மேக்ஸிக்கா? ஆ என்ன ஃபுல்லாக முன்னுக்கு ஓப்பன் பண்ணுறா?
Full open, full open, full open.
ஃபுல்லாக ஓப்பனா?
அப்படித்தான் அந்த சட்டை இருக்குது.
ஆ அளவு சட்டை இருக்கா?
அதுக்குள்ள அளவு சட்டை இருக்குது அதுக்கு.
ஆ சரி, அதே
அதே மாதிரி தைக்க சரி.
அதை மாதிரி தைக்க சரி.
ஆனால் பட்டன் கட்டாம மற்ற இது இந்த குத்துறது என்ன?
சட்டோ.
ஆ
ஸ்டட்ஸ் அமர்த்தி விடுறது அது.
ஆ சட்டா
ஓ தெரியும்.
ஆனால் மேலே பட்டன் வடிவுக்கு பட்டன் ஏதாவது வச்சு விடுங்க.
ஆ சரி
சரியா?
ஆ சரியா.
அது வந்து அம்மாண்டு.
அது அம்மாண்ட. சரி, ஓகே, அது முடிஞ்சது. இதுக்குள்ள உங்களோட சாமான் கணக்கு இல்லை, எந்த இருக்கு. ஓ ரைட். ஆ சரி,
இப்போ அவாண்டி ஓகே. அப்போ
இல்லை இல்லை, அது இன்னும் ஒரு துணி தரணும்.
துணி வேணும் உனக்கு இங்கே
ஆ ரைட்.
ஆ அதை எடுக்க எடுக்க வேறு தான்.
வச்சு ஓ, எடுக்க எடுக்க வரும். இது வந்து இந்த பிளவுஸுக்கு
இதாட்டும் முடியும். இல்லை
இல்லை, இந்த மருமகன் பிளவுஸ். அதுக்கு
ஓ எத்தனை ப்ளவுஸு? ஆ இதுக்கு வைங்க, இதுக்கு வைங்க, இதுக்கு.
ரெண்டு தான் வரும், ரெண்டு தான் வரும்.
ஆ
இருக்கட்டும் பாருங்க. எங்க அந்த துணியால் போச்சு வந்து.
இந்த அளவின்படி தைக்க சரியோ?
ஓ, அந்த அளவின் படி தைக்க சரி. இதுதான் வாங்கினான். ஆ, இந்த துணி கிடைக்கல, சும்மா உண்டை தூக்கி அதில் போட்டு கொண்டு போனாங்க. பாட்டு களைச்சி இவ்வளவு பிளவுஸ் பீஸும் கிட்டத்தட்ட 2 மணி 1.5 மணி காலத்துக்கு மேலே எடுக்கணும்.
அதுதான் கஷ்டம்தான்.
அவங்க தேடி தேடி கலர், அதுவும் ஃபோனில் கலர் அனுப்பி, ஃபோனில் கலர் எடுத்து அனுப்பி, நேராக கலர் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஃபோனில் கலர் அனுப்பி.
ஓ துணி எடுக்காண்டு போனா அப்படித்தான். ஆ
இது வந்து உங்களுக்கோ?
ஓ, அதான் எனக்கு சரி.
ஆ சரி, உங்களுடைய இது முடிஞ்சு.
எனக்கு வந்து நைட்டி
அளவெடுக்கும் நைட்.
நைட்டியா?
அந்த ஸ்ட்ரப் வச்சு இது மட்டும் ஜோக் எடுத்து தெரியுமா, ஜோக் எடுத்து இடத்துல இதில் இப்படி ரெண்டு ஸ்டெப், ஒரு ஸ்டெப் அந்த ரெண்டு பக்கம் அகலமாக ஸ்டெப் வச்சு விட.
ரெண்டு. ஆ
ஓகே அது.
பாப்போம் என்ன மாதிரி அப்புறம் போட்டு சாம்பிள் இருக்கே.
ஆ சரி, நான் உங்களுக்கு ஒரு இது காட்டுறேனே, சாம்பிள் காட்டுறேன். அது ஃபுல்லாக இருக்குது, நான் காட்டுறேன்.
ஆ
ஓகே, இதெல்லாம் அவன்ட சாமான், அவன்ட தான் கணக்கு மகள் அவ.
உங்களோட மகளுடைய
இந்த ப்ளவுஸ் வந்துச்சு. ஓகே, இது ரெண்டு துணி இருக்கு.
ஆ
இதில் ரெண்டு ப்ளவுஸ் தைக்கணும் இல்லை?
இதில் இவவுக்கும் ப்ளவுஸ் தைக்கணும், அவவுக்கு உங்களுக்கு அளவு தந்தவவுக்கும் ப்ளவுஸ் தைக்கணும்.
ஆ அவக்கம் தைக்கணுமா? Right right.
இது ரெண்டும் போட் நெக்கில் வைக்கணும்.
ஆ சரி.
ஆ போர்ட் இல்லையா?
போட் நெக் சரியா? அதை என்னண்டு நான் உங்களுக்கு அதை புரிம்பாக்கி தரது. அதை தாங்க, அதை எடுங்க மவளியால்.
இப்படி இருக்கட்டும்.
அதுக்குள்ள இருக்கிற சாமான் எடுங்க. இதே அதுக்குள்ளே போட்டுட்டு சின்ன பேக்கு அதை போடுவோம்.
ஆ சரி.
இந்தாங்க போடுங்க.
ஆ
இது என்ன?
இதெல்லாம் சாதா பிளவுஸ்.
இதெல்லாம் நார்மல் ப்ளவுஸ் இல்லை, நார்மல் ப்ளவுஸ் தானே?
ஆ யாருக்கு?
மருமகள் மகளுக்கு,
மகளுக்கு. இதுமாவாக்கு மகளுக்கு.
மகளுக்கு தான் எல்லாம்.
ஆ
அது எனக்கு வரும் போடுங்க எல்லாமே
ஓ ஓ ஓ வேறும்.
அதுதானா?
30 கிலோ வரும் போடுங்க.
ஓ ஓ இது நான் வச்சேன் காணையில் எங்கே வச்சுட்டேன்.
இது உங்களோட மருமகள்ண்டு.
ஓகே,
முள்ள முள்ள மகள்ண்டு சாரி துணி.
இது என்னது? மகள்ட சாரி துணியா?
ஓ
இதில் எங்கேயாலும் மாறி வச்சுட்டேனா ஏதாவது?
என்ன வச்ச நீங்க?
ஆட்டே அவன் நல்ல சட்டையா?
அவக்கு மகளுக்கு, மகளுக்கு உங்கள்கிட்ட அளவு இருக்கு.
ஆ ரைட்.
நான் அளவு சட்டையும் ஓகே என்ன பார்த்து செய்வீங்கன்னுட்டு கொண்டு வந்தேன்.
இல்லை அது இருந்தா ஓகே. இல்லைம்மா பார்க்கலாம்.
இதுவும் மகளுக்குத்தான்.
ஆ
ஆனால் கட்டி விடட்டேன் அந்த பிளவுஸில் வச்சு.
ஓ ஓ
ஆ சரி.
ஆனால் இது வந்து இதுக்கு நான் டிசைன் தருவேன்.
டிசைனா நார்மல் ப்ளவுஸ் தானே?
நார்மல் பிளவுஸ் தான் டிசைன் தருவேன்.
ஆ சரியா.
கழுத்து முன்னுக்கும் சும்மா அந்த இது வைக்கிற இல்லை, பின் கழுத்து தான் வரும், பின் ஓப்பனிங்.
நார்மல் தான். ஆ ஓப்பன் தான்.
ஓ ஓகே.
அது அப்புறம் நீங்கள் சொல்லுங்க.
ஓ நான் ஆறுதலாக சொல்கிறேன். இது எங்கள் மகள்ட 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 மகளுக்கு தான் கூட.
இதாட்டு. ஆ சரி. மகள் தான் கூட போய்.
அவள் என்னண்டா எடுத்து நான் பின்னால் வச்சுட்டேன். நான் பின்னால் துணி வச்சிருக்கிறேன்னா உங்களுக்கு விருப்பமான கழுத்தில் வைங்கோ பின்னால்.
ஆ
ஆ
சரியா?
ஆ சரி.
அவ்வளோ தானே. மற்றதெல்லாம் எந்த சாமான் போல கிடக்குதோ. இவ்வளோ நேரம் தேடி நான் சாமான் கொஞ்சம் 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 நான் இதுக்குள்ள இந்த ப்ளவுஸ் இருக்கிறது ப்ளவுஸ் வந்துச்சு.
இதை வந்து நம்ம இதை புறம்பா வைக்கிறேனே அம்மா. இந்த நான்
இதை ஓ ஒரு நான் உங்களுக்கு அவருக்கு படம் அனுப்புகிறேன்.
ஆ சரி. சாப்பிட்டீங்களோ?
ரைட், இதுதான் எந்த ப்ளவுஸ்.
ஆ
ஆனால் நீங்கள் அளவெடுக்கிறது நல்லா.
காலை விட போமா? ஆ அதில் பெரிய ப்ளவுஸ் தானே.
ஏன்னா இது சரியான பெருசு.
இது என்ன ப்ளவுஸ்? பெரிய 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 சட்டை மாதிரி இது ரெண்டு அளவு இருக்கிறாங்க.
இப்படி சைஸ்ல இருந்தனா அப்ப வேண்டாட்டி வைங்க.
இல்லை அது இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
இல்ல முன் இதுகள் ரக்கம் அதுகள் சரி.
ஆனால் நாங்கள் அளவு எடுப்போம். என்ன சரியான
ஓ
இது சரியான பெருசு மாதிரி இருக்கு,
பெருசாக
அதான் அப்படித்தான் போட்டேன் நான்.
சம்பந்தமே இல்லாம இருக்கு. ஆ
இருந்தது இருந்த நான் இருந்த நான்
அப்படிதான் போட இன்னும் வயசு போனாக்க மாதிரி தான் காட்டும்.
ஆ இப்போ மெலிஞ்சிட்டீங்களா இப்போ நல்லா?
அப்படித்தான் இருந்தேன் நான். இப்போ மெலிஞ்சிட்டேன், உங்களை சரியா மெலிஞ்சிட்டேன்.
அதான் அந்த போட்டோ என்ன வாட்ஸ்அப் போட்டோ
இப்போ மெலிஞ்சிட்டேன். இதை வேணும்டா வச்சுக்கொள்ளுங்க. இண்டைக்குள்ள போட்டு பார்த்தீங்களா?
ஆ சரி.
உங்களுக்கு என்ன உடம்பு கிடைக்குது, அப்போ எனக்கு எப்படி கிடைக்கும்?
அதுதான்.
அவ இருக்கிறாங்க குடிச்சோன்னு
அவ்வளோ தானே. இதுக்குள்ள இப்போ மெட்ட சாமான் கிடந்திருக்கு. சாரியா, நீங்கள்
சரியா.
ஆ அப்போ அவ்வளோ தானே.
பயப்பட தேவையில்லை.
ஆ அப்போ
இவ்வளோ தானே.
ஓகே, அப்போ
இவ்வளோ தானே. ஆனால் நிறைய சாரி ப்ளவுஸ் பார்க்க சும்மா அவ்வளோ மாதிரி இருக்கா நிறைய என்ன?
ஓ
வரும்
இது வந்து உங்களுக்கு எப்போ தரணும்?
எனக்கு அடுத்த கிழமைக்குள்ள தாரண்டு.
அப்போ இந்த கிழமை இப்போ நாங்கள் திங்கள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி
ஸ்டார்ட் பண்ணணும் நாளையிலேருந்து.
ம் எனக்கு 3 ப்ளவுஸ் தான்.
வெள்ளிக்கிழமை முடிக்கணும். வெள்ளி சனிக்கிழமை.
அந்த 2 ப்ளவுஸ் ஒரே மாதிரி தான் தானே.
ஓ நாளைக்கு
அது கட்டாயம். அது அந்த வடிவான வடிவா நீங்கள் செய்யணும்.
ஆ
மற்றது என்ன மாதிரி அந்த சிவப்பு மெரூன் அது வச்சு கட்டி விட்டேன்.
மெரூன். ஆ
அதுக்கு நான் உங்களுக்கு ஃபோட்டோ தாரேன்,
ஆ போட்டோ போட்டு விடுங்க.
ஆ
கையோட ஃபோட்டோவை தாரேன். அவக்கு மருமகள்ட அளவையும் உங்களுக்கு அனுப்பிவிடும்.
ம்
ஓகே.
மகள்கிட்ட இருக்கு தானே உங்கள்கிட்ட?
அது அளவு இருக்கணும்.
மகள்கிட்ட இருக்கு, ஃபோன்லேயே இருக்கும்.
ஃபோனில் ஃபோன் அழிஞ்சு அவன் என்னன்னு தெரியல.
அழிச்சிட்டீங்களோ?
ஃபோனில் சில நேரம் அழிஞ்சு அந்த ஃபோனை ரீசெண்டாக அப்புறம் திரும்ப
இது உங்களுக்கு உங்களுக்கு.
அதுதான்.
அனுப்பினீங்க நீங்களே என்ன பாப்பா இருக்கும்
ஓ
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வேற கிழங்களுக்காக கொண்டு வந்து
ஆனால் நீங்களும் இதை வச்சிங்கன்னா நாளைக்கு ஒரு வீடியோ செய்து போடுவீங்களே
வீடியோ கொஞ்சம் கடவுள் எங்களுக்கு வேற அது ஐடியா அம்மாவுக்கு
அப்போ அதை வைங்க.
மாற்றி எனக்கு இப்படியே எடுத்து இப்போ நீங்கள் அங்கே பர்த்டே போகிறத எடுத்துடுவீங்க, முடிஞ்சது.
வருது. அம்மாவோட ஐடியா பார்த்தீங்களா இந்த கடவுள்.
இது அங்கே போய் போ சரி.
அந்த வீடியோ பார்க்குறாங்களா
அதுதான் விளங்குது சூழ்நிலை
உங்களுக்கு 25 நிமிஷம் வீடியோ பார்க்குறேன்டால் போடுறேன்டால் சரியான கஷ்டம்.
கஷ்டமே. ஆமாம்,
என்ன
என்ன.
கஷ்டம்தான்.
அப்ப நாளைக்கு நாங்கள் வந்து இனி வேலை இதோட பிஸி ஆயிடுவோம். அப்ப வீடியோ எடுக்கிற கஷ்டம். அப்ப நாளைக்கு இதோட நாங்கள் ஒரு பதிவா போடலாம் என்ன?
கஷ்டம். பதிவா உங்கள் வெள்ள நாள் வீதை பதிவாக எடுத்து போட்டு நீங்கள் வேலைக்கு போயிடலாம்.
பாத்தீங்களா அம்மா அந்த கதையை கேட்க நல்லா தான் கிடக்கு. சந்தோஷமே நம்ம இப்படித்தானமே எங்கட வேலை வாழ்க்கை ஸ்டோரி போகுது.
வாழ்க்கை போகுதோ சரி. இங்கே உங்களோட வாழ்க்கை அப்படி போகுது, அங்கே மிஷின் வாழ்க்கையில் ஓடி ஓடி போகுது.
தையலும் வீடும் அதுதானே அங்கேயும் கஷ்டம் தானே.
அங்கே உழைச்சா தானே காசு.
நீங்கள் அதான் நாளை இப்போ நீங்கள் வந்து அங்கே வந்து வேலையை போறீங்களா?
இல்லை, நான் வேலை போகிறேன். நான்
வேலை போகிறேன்
வேலையை போறீங்க.
எனக்கு முள்ளந்தண்டில் பிரச்சனை இருக்குது, அதில் வேலையை போகிறேன்.
அதால போறேன்
முந்தி போனான், ஸ்டார்டில் போனான். வந்து 2005ஆம் ஆண்டில் வந்து வேலை போகிறேன்.
போறேன் இல்லையா? ஆனா அங்க எல்லாம் கஷ்டம் தானே போறோம்.
கஷ்டம் கஷ்டமா
அப்பா அதுவும் இப்ப குளிருக்கு என்
எல்லாம் குளிர்காலம் போன
போகணும், ஸ்னோ அடிக்க அதுக்குள்ளால போகணும்.
அம்மா.
இப்போ அங்கே சரியான குளிராம என்ன, இங்கே
அதுதான்.
ஆ
இங்கே இந்த கிளைமேட் மாறிச்சு இல்லோ, அதே மாதிரி அங்கேயும் சரியான குளிர் உண்டு,
ஓ எங்களுக்கு வந்து இப்ப ஒரு 2-3 நாள்ல அந்த குளிர் தன்மை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
குறைவு.
அதுக்கு முதல் பனி பனி.
இன்றைத்தான் நான் இன்றைத்தான் இந்த பகல் நேரம் எனக்கு வைக்க முதுகால எனக்கு நார்மலாக வெயில் என்றால் இதுல இருந்து ஓடும், இந்த தலையில நெத்தியில இருந்து ஓடும், தலையால இதால ஓடும்,
ஆ
அது இங்கത്തെ வெயில் ஓடும்.
முதுகால ஓடும்.
இங்கത്തെ வெக்க கொஞ்சம் வித்தியாசம்.
இங்கே வெயில் மட்டும் இல்லை, லண்டன்ல வெயில் டைமுக்கும் ஓடும்.
ஆ ஆ
ஆ
அவ்வளோ வெயில் அங்கே. வெயிலுண்டா 30, 33, 38க்கு 40க்கும் போகும்.
40 இங்கே நம்மளாம் 33 35 இருக்கும்.
ஓ இந்தியா 33 அதான் நார்மல்.
அங்க 40 வரை போ.
40 கிடக்கும்
அங்கத்தே குளிர் நாட்டுல வெயில் வரைக்கும் கூட இல்லை தெரியும் எங்களுக்கு.
கூடவா இருக்குமே. ஓ
அப்ப நல்லா நுழம்பு கடிக்குது.
அம்மாவுக்கு நுழம்பு விடாதான் குத்துது.
இப்போ இந்த டைம் விடுது இல்லையா?
ஓ 7:30 மணி மட்டும்
சரியா வீடியோ எடுத்து நிற்காம.
அதானோ. சரி, அப்போ உண்மையாகவே எங்களுக்கு சந்தோஷம் அம்மா பார்த்தது வந்து. நாங்கள் காலையில் வருவோம்ன்றாங்க, சர்ச் எல்லாம் முடிச்சு அப்படி யாரெல்லாம் நாங்கள் வெளியாலையும் போகிறது.
போட்டு
இன்றைக்கு அம்மா விட்டு அதில் போய் அப்படியே வந்தாச்சு.
போகிறது போட்டு வந்து.
ஓ, இனி வந்து நாங்கள் இன்றைக்கு அனுஷியாக்கான ஜீவாவுக்கு பிறந்த நாள் வந்து அங்கே நாங்கள் போகணும்.
ஆமாம். இதுக்குள்ள உங்களோட தங்கச்சிக்கு ஒரு பிளவுஸ் இருக்குது. உங்களோட மூத்த தங்கச்சி இந்த பிள்ளைக்கு ஒரு சின்ன சட்டை ஒன்று வச்சுருக்கேன்.
ஆ சரியா, பிள்ளைக்கு சட்டி உண்டு.
காணுமோ தெரியா, கொஞ்சம் வளர்த்தி என்று சொல்லிச்சுன்னா காணுமோ தெரியா டொப்ப போட்டு
ஆ சரியா.
அவ பிள்ளையும் தான். அவருக்கு இந்த சருகையும் போட வேணும் என்றால்
ஓ
ஆனால் கல் கல் வச்சிருக்கேன் என்ன?
ஒரு சாரி வேணும்.
ஓ நல்லா இருக்கு.
ஓ, கல்லு தான். ஒரு சாரி வேண்டினா இதுக்கு மேலே போட ஆக வேண்டாமன்னா நான் எங்கே தேடுறது?
ஆட அதுவும் அப்படியே.
ஆனால் அது நீட், அது நீட் தேடணும்.
ஓ, ஆனால் அதுக்கு நான் தேடுறதுக்கு போகணும் இல்லை.
ஓ அதான்.
இதில் ப்ளவுஸ் பீஸ் இருக்கு காணுமே
ஓ, ப்ளவுஸ் பீஸ் இருக்கு, அதில் எடுத்து பாருங்க.
சார்.
காது கிடைக்கும்.
நீங்கள் நுழம்ப பாருங்க, நான் 5 ரூபா எடுக்கிறேன். நுழம்பு கொஞ்சம் மாலை நேரம் கூட கிடக்கு.
ஆனால் நல்ல கலர் தெரியுமா? உண்மையாக சூப்பராக இருக்குது. இப்படி உடுத்தாங்களே மெல்லிசா காட்டும்.
இந்த சாரி இந்த உங்களோட டிஷர்ட் நகல் நடக்கும்.
ம், நல்லா இருக்கு.
இது கூட தம்பிகிட்ட கொடுங்க.
ஆ, ப்ளவுஸ் பீஸ் இருக்கு. ஓ ஆ சரியா,
ம்.
ஆனால் பெருசு நினைக்கிறேன், கொஞ்சம் தைக்கணும்.
அது பெருசாக தான் போடுறது. இது எங்கே இருக்கு ப்ளவுஸ் பீஸ்? எல்லாம் ஒரே மாதிரி வருது போல என்ன?
ஆ காணுமா? ஆறு காணும்.
அதான், அதான் ஒரே கலர் தான்.
ம்.
சில பிளவுஸ்கள் அப்படித்தான்.
ஓ ஓ,
இது என்ன அடிக்கிறீங்க? நுழம்பு அடிக்காதோ?
சாரி, நான் உங்களை
ம்.
ஆனால் அடிக்குதுன்னு புக்கண்டு வாய்க்கு.
என்ன? ம். ஆ இல்லை ஐயா, அதெல்லாம் படிக்கலாம்.
ஆனால் அதுதான் கூட பாவிக்கிறவே வெளிநாட்டுக்காரர். ஏன்னா நுழம்பு கிட்ட வராது,
ம்.
ஓ, நான் நடக்குது என்ன?
வந்த செத்து போடுமா.
ஆ மடிச்சு வைங்க அப்போ.
ஆ
இதை மறந்து போனேன்னா
நல்லதா போடுது என்ன?
அதில் போய் சாமான் எடுக்க போனோம், அப்படியே ஞாபகம் வந்து
இது இது அந்த முதல் நாங்கள் தச்ச மகளுக்கா இல்லாட்டி மற்ற வாங்க ஆகுதானே?
அவக்கிட்டான் அவக்கிட்டான்.
அதே சந்தோஷம் ஞாபகம் வச்சு நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் கொண்டு வந்துருக்கிறீங்க. உண்மையாகவே நல்ல சந்தோஷமா இருக்குது.
தம்பி
அப்போ நாங்கள் அதை நாளைக்கு ஒரு இதாக போடலாமே, பிரச்சனை இல்லை.
போட்டிங்கன்னா உங்களுக்கு டைம் ஓகே இருக்கும்.
ஆமாம்
ஓ சரி, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளுமே. நம்ம
காணுமா?
ஆமாம்.
காணும் வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.